உன்னுடைய துன்பத்தை பார்த்து உலகத்துல விடுற எத்தனாயிரம் கோடி மக்கள்னு யாராலையும் இன்னும் சரியான கணக்கு எடுக்கப்படலை. கண்ட வரைக்கும் தான் கணக்கு, இன்னும் காணாதது ஏராளமா இருக்குது. ஆனால் நீ என்ன நினைக்கிற, நான் கஷ்டப்படுறதை பார்த்து இறைவன் துன் சந்தோஷப்படுறான் அப்படின்னு. சரி, இன்னைக்கு நீ கஷ்டப்படுறதை பார்த்து இறைவன் சந்தோஷப்படுறான். நேற்று சந்தோஷமா இருந்தியா, அப்ப இறைவன் கஷ்டப்படுவான்னு சொன்னியா? சொல்லல, சொல்ல வாய வரல. ஏன்? நீ பாதிக்கும் போது மட்டும்தான் கடவுள் கிட்ட போற. நீ சந்தோஷமா இருக்கும்போது கடவுளை யோசிக்க கூட இல்லை. ஆனா கடவுள் என்ற உன்ன மாதிரி கிடையாது, இந்த மனித பிறவி மாதிரி கிடையாது கடவுள். அவன் ஒரு அற்புத பொருள். அது அது ஆகாயத்துல உலாவக்கூடிய பொருள், அதே நேரத்துல அந்தரத்துல உன் கூடவும் இருக்கக்கூடிய பொருள் அது. அப்படிப்பட்ட பொருள் யாருடைய துன்பத்தை பார்த்தும் சந்தோஷப்படுற பொருள் இல்லை அது. ஒரு ஒரு தாய் பத்து புள்ள பெத்திருப்பா. அதுல நாலு புள்ள நல்ல புள்ளையா இருக்கும், ஆறு புள்ள மோசமான புள்ளையா இருக்கும். ஆனா அந்த மா மோசமான புள்ளையா இருந்தா கூட, ஐயோ இந்த ஆறு புள்ள வரைக்கும் எனக்கு இருக்கட்டும், இந்த நாலு புள்ள மோசமான புள்ளையாகுது எனக்கு வேணான்னு எந்த தாயாலையும் சொல்ல மாட்டான். சொன்னாலும் அவ தாயா இருக்க மாட்டான். அது நல்ல புள்ளையா இருந்தாலும் கெட்ட புள்ளையா இருந்தாலும் தான் பெத்த புள்ள தானே, அதை சீர்திருத்தணும் சீர்திருத்தணும் தான் அந்த தாயினுடைய மனம் இயங்குமே தவிர அந்த புள்ளைய தள்ளாது. இறைவன் அப்படிப்பட்டவன், தாய் மாதிரி. அதனால தாயும் மாணவன் சொன்னான். அவன் தாயா கூட மாறி போறான் நமக்கு, நம்மளை சேயா ஏத்துக்கிறான் அவன். நம்மளுடைய துன்பத்தை பார்த்து நம்மளை விட அதிக வருத்தப்படுவான் அவன். உன்னை இன்பத்துல வாழறான் அனுப்பிச்சனே, நீ ஏன் ஆசை என்ற நோயில விழுந்து துன்பத்துல மடியிறியே, இப்ப உன்னால என்னால கூட உன்னை காப்பாற்ற முடியாத நிலைக்கு நீ போயிட்டேன்னு இறைவன் வருத்தப்படுறானே தவிர எந்த காலத்திலும் மனிதன் படுற துன்பத்தை கண்டு இறைவன் சந்தோஷப்பட்ட நாளே கிடையாது. இதெல்லாம் அறியாமையில பேசிக்கினுக்கிற விஷயம், இறைவனை பத்தி தெரியாதவன் பேசினுக்கிற விஷயம். இறைவன் பார்த்து என்னை பார்த்து வருத்த சந்தோஷப்படுறான்னு. உன்னுடைய துன்பத்துக்கு நீயே காரணமே தவிர யாருமே காரணம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய துன்பத்துக்கும் அவனே காரணம், அவன் மனமே காரணம். மனம் இருக்குதே அது ரொம்ப மென்மையானது, மனம் இருக்குதே அது ரொம்ப முரட்டுத்தனமானது, மனம் இருக்குதே அது ரொம்ப பொல்லாதது. அப்போ இறைவன் இங்க என் குணத்துல இருக்கிறான்னு சொன்னல, இங்க என்னவா இருக்கிறான்? காம குரோதம் மதம் ஆச்சரியம் டம்பம் அப்படின்ட்டு அஞ்சு குணமா இருக்கிறான்.
இந்த பக்கம் என்ன பண்றான்? சாத்வீகம், தாமசம், ராஜசம். அப்போ இறைவன் அந்த எட்டு குணத்தோட நிக்கிறான், மனுஷன் இந்த எட்டு குணத்தோட நிக்கிறான். என்னென்ன எட்டு குணத்தோட நிக்கிறான்? இவன் உடல் முழுக்க காமத்தை வளர்த்துக்கணும், அதனால பல தீமைகளை செய்யறான், அதனால துன்பத்தை வாங்கி வச்சு மடியில கட்டிக்கணும் இல்லையா? குரோதம், யாரை பார்த்தாலும் பகை, யாருமே இவனுக்கு நல்லவனா தெரியல, இவன் மட்டும்தான் உலகத்துல என்னமோ உத்தம மாதிரி பேசுறான். ஆனா அந்த குரோதத்தால வந்த வினை இல்லையா? காமம், குரோதம், மதம். ஏன் மதம் பெருசு, உன் மதம் பெருசுன்னு அடுத்தவனை துன்புறுத்தி, அடுத்தவனை மனத்தை உடைச்சி, அடுத்தவனை சின்ன பின்னமாக்கி அதில் ஏற்படுற துன்பத்தை நீ சுமக்கிற. இப்படி அஞ்சு குணத்தாலையும் எட்டு மூணு செயலாலையும் நீ துன்பத்தை சுமக்கிறிய தவிர இறைவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது புரியணும். இறைவன் என் குணத்தோட இருந்து தூரம் இருந்து இந்த உலகத்தையும் உலகத்துல உள்ள ஜீவராசிகளையும் இயக்குறானே, அவன் எவ்வளவு பெரிய தர்மவானா இருப்பான். ஆனா ஒரு ஒரு நண்பனா இருக்க நம்ம கூட இருக்கிற நாலு பேர் கூட நம்மளால நல்லது செய்ய முடியல. நம்ம எவ்வளவு மோசமானவனா இருப்போம்னு நம்மளை பத்தி யோசிக்கணுமே தவிர இறைவனை குறை சொல்றவன் இவன் நிறைவாழ்வு வாழ்ந்தவனா இருக்க மாட்டான். எவன் ஒருத்தன் குறைவாழ்வு வாழ்ந்து இவன் துன்பத்துல வடிகிறானோ, இவன் செயல்கள் எல்லாம் இருக்கும்போது இறைவனோட ஐயா நான் இந்த செயல் செய்ய போறேன் அப்படின்னு இறைவனை வணங்குனதே இல்லை. என்னுடைய அறிவு, என்னுடைய கூர்மை, என்னுடைய புத்திசாலித்தனம், என்னுடைய திறமை அப்படின்னு எல்லா செயல்களையும் இழந்து இவனுடைய துன்பத்தை தூக்கி தலையில போட்டுக்குன்னு கடவுள் மேல குறை சொல்றவன் பத்து பைசா கூட உதவாது. ஏன்னா இறைவனை குறை சொல்ல ஒரு ஒரு நான் எனக்கு ஒரு முப்பது வயசு, இன்னொருத்தருக்கு ஒரு நூறு வயசு. இந்த முப்பது வயசுக்காரன் அந்த நூறு வயசுக்காரனை குறை சொல்ற தகுதி எனக்கு இருக்குதான்னு பார்க்கணும் முதல்ல. அவனையே சொல்ல உனக்கு தகுதி இல்லை, உலகத்தையே படைச்சு ஏக்கிக்கினுக்கிற இறைவனை குறை சொல்ல உனக்கு தகுதி இருக்குதா? உன் வாழ்க்கையில நீ அப்படி பயணம் பண்ணியிருக்கிறியா? எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிற, எவ்வளவு தீமைகள் செய்திருக்கிற, கணக்கு போட்டு பார் தெரியும். முஸ்லீம்ல சொல்லுவான் குரான்ல, அல்லாஹ் படைக்கும் போது மூவரை படைக்கிறார்ன்றான். அந்த மூவர் யார்? ஒருத்த செயல் புரியிறவன் உலகத்துல, அந்த புரிஞ்ச செயல்களுடைய நன்மையை எழுதுறவன் ஒருத்தன், அந்த புரிஞ்ச செயல்களுடைய தீமையை எழுதுறவன் ஒருத்தன். அப்போ மூவரை படைத்தார் அல்லாஹ். அந்த மூவரிலும் இருவர், ஒருத்தன் செயலு, ஒருத்தன் நன்மை தீமைகளை எழுதின்னு வரான். இவனுடைய ஆயுள் முடிஞ்ச உடனே அந்த நன்மை தீமைகளை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கப்படுகிறது, அதற்கேற்ற பிறப்பே அவனுக்கு அப்படின்றது. அப்போ இந்த தீமைக்கு இங்க அல்லாவே காரணம் இல்லை, மனிதன் தான் காரணம் இல்லையா? இது குரான் சொல்லுது.
அப்போ ஒவ்வொரு தீமைக்கும் நன்மைக்கும் காரணமே நாமளே தவிர நம்ம பிறர் மேல பழி சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நம்மளை நம்ம திருத்திக்கோ, உன் மனத்தை நீ திருத்து, உன் மனத்தை செயல்கால நல்ல செயல்ல பயன்படுத்து, சந்தோஷமா இருப்ப. எப்போவோ செய்த வினை இப்ப வந்து மூலம். இவ்வளவு நாள் நீ கடவுளை பத்தியே நினைக்கல, ஆனா இந்த செயலினுடைய தீமை இப்போ வந்து மூலம் போது இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் கடலை. இதை தான் சொன்னா கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்குடான்னு. கண்ணு இருக்கும் போதே சூரிய நமஸ்காரம் பண்ணி பழகு. கண்ணு நல்லா இருக்கும் போதே இறைவனை தேடி பழகு. இறைவன் பாதத்துல சரணாகதி அடி, அதுவே உனக்கு மோட்ச முக்திக்கு வழிவகுக்குமே தவிர இந்த உலகத்துல நீ ஒன்னும் சாதிச்சிட முடியாது. இது வரைக்கும் சாதிச்சவன் நம்ம எவனும் கிடையாது. அவ அவன் வாழுங்காலத்துல அவனுக்கு ஒரு கோஷ்டி வச்சுன்னா அவனை புகழ்ந்துன்னு தெரியும். அவன் காலம் முடிஞ்ச உடனே அடுத்தவனை தூக்கி தலையில வச்சுன்னு தெரியும். இது உலகம். இறைவன் அப்படிப்பட்டவன் இல்லை. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் எந்த செயல் நல்ல செயல், யார் தீய செயல், அவன் கரெக்டா கணக்குல போயிடும். அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி உன் வாழ்க்கை அமைஞ்சிடும். கடவுள் பார்க்கலன்னு நினைக்காதீங்க, தவறான எண்ணம் அது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கடவுள் எங்க இருக்கிறான், உன் பக்கத்திலேயே இருக்கிறான்னுக்கிறேன். பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்லுவார், எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார். இறைவன் உன் பக்கத்திலே தான் நின்று உன்னை பார்த்து இருந்தாங்க. ஆனா உனக்கு இறைவனை பார்க்கிற சக்தி கிடைக்கல. அப்படி கிடைச்சால் நீ திருந்த வாய்ப்பு கிடைக்கும், உன்னால கிடைக்க முடியாது. அதனால கடவுளை வழிபடு, நல்லதை வாழும் காலத்துல நல்லதை பய செய்து அந்த புண்ணியத்தை தேர்த்துக்கோ. நாலு பேர் வாயில உனக்கு வரணும். அதனால்தான் சொன்னான், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதொன்றோ. நாட்டார் நகை புரிந்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே அப்படின்னார் அழுகணி சித்தர். இது என்ன அப்படின்னா, நீ வாழும்போது உன்னை ரொம்ப பயப்படுவாங்க எல்லாரும், உன்னை பார்த்தாவே பயம். நீ வாழும்போது உனக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஆனா நீ செத்தீன்னா உன் மேல காட்டு யானை ஏறிக்கின்னு போகுமா. ஆனா நான் வாழும்போது யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன் நான் இந்த கோலத்துல இருந்தேன், யார் மதிப்பான், யார் பயப்படுவான்? யாரும் பயப்பட மாட்டான். ஆனால் நான் செத்தா காட்டானை மேல நான் போவேன். இதுக்கு என்ன காரணம்? உலகத்துல மரியாதை இருந்தா கடவுள்கிட்ட மரியாதை இல்லை, கடவுள்கிட்ட மரியாதை இருந்தா உலகத்துல மரியாதை இல்லை. இவ்வளவுதான் சாமி வித்தியாசம்.
சாமி.
அந்த டிவியில் ராஜ் டிவின்னு வச்சுக்கிறீங்க, சன் டிவின்னு வச்சுக்கிறீங்க, மெகா டிவின்னு வச்சுக்கிறீங்க, ஏதோ ஏதோ டிவிங்க வச்சுக்கின்னு.
ஆமாம் ஆமாம் சாமி.
நீங்கள் டிவி ஆஃப் பண்ண உடனே எல்லாமே வருதா?
இல்லை சாமி, எது எது வைக்கிறோமோ அதுதான் வருது.
ஆ, அப்போ இது வச்சா தான் அது வரும்.
வரும். ஆமாம், வர்றதில்லை வர்றதில்லை.
எல்லாமே சாதாரணமாக நேராக வர்றதில்லை.
ஆமாம்.
அதே மாதிரி நவதுவாரத்தினுடைய இயக்கமும் நவ கிரகத்தினுடைய இயக்கமும் சேரும்போது தான் ஒன்று சேரும். இது சேராத போது அது தனியாக இருந்துடும், இது தனியாக இருந்துடும், இது உபாதையை கொடுக்கும்.
ம்.
அப்போது அது சேரும்போது அந்த உபாதையிலேருந்து விளங்கிடும். இதுக்கு கோவிலுங்களில் சன்னியேஸ்வரன் கோயிலுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
ஆமாம்
அங்கே ஒரு ஒம்பது சிலைகள் வச்சுருப்பாங்க.
ஆமாம் சாமி.
அந்த ஒம்பது சிலைகளில் ஒரு நாளைக்கு ஒம்பது சுற்று சுற்றணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் சாமி.
இது ஏன் அந்த ஒம்பது சிலையை சுற்றணும்? அந்த ஒம்பது சிலையை சுற்றினா தான் உன் கிரகம் சரியாகுமா, இல்லை அந்த கல் சிலை தான் உன்னை சரி பண்ணுதா அப்படின்னு யோசித்து பார்க்கணும்.
ம். சரி பண்ணுதா?
நீங்கள் இதெல்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை.
யோசிக்கிறது இல்லை.
யோசிக்காமல் ஏதோ போய் சுற்றின்னு வராங்க.
சொல்கிறாங்க, சுற்றிட்டு வரோம், அவ்வளோதான் சாமி.
ஆனால் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லா செயலுக்கும் அடிப்படை மனம் பண்ணிட்டு.
ஆமாம் சாமி.
இப்போ அந்த கோவில் உள்ள சனீஸ்வரன் கோயிலில் இருக்கிறது வெறும் சிலை, அது ஒரு மனிதன் செய்ததான் கல்.
சிலை. ஆமாம் சார்.
ஆனால் அது அங்கே கல்லுன்றதை மறந்துட்டு கடவுள்னு போயிட்டீங்க
சரி சார். சரி சார்.
இல்லையா?
ஆ.
அந்த கடவுளுன்னு போய் அந்த நினைவோடு சுத்தும் போது மனமாகப்பட்டது அந்த ஒன்பது நவகிரகத்தையும் இயக்கத்துக்கு கொண்டாது.
கூட சுற்றுறோம். ஓ, சரி சரி சரி.
புரிஞ்சுதா?
புரியுது புரியுது சாமி, புரியுது சாமி, புரியுது சாமி, புரியுது.
புரியுதா? அப்போ இது எதுக்காக வச்சிருக்குதுன்னா உன் மனம் ஒரு நிலைப்படணும்.
படணும்.
ஒரு நிலைப்படும் போது ஒரு ஒம்பது சுட்டு இருபத்தி ஏழு நாள் அது மாதிரி சுத்தும் போது ஒரு லட்சம் வந்துடும்.
ம்.
அப்படி வரும்போது உன்னுடைய அங்கங்கள்ல இருக்கிற அந்த ஒம்பது நவதுகர துவாரமும் ஏ சீராக இயங்க ஆரம்பிச்சிடும்.
ஏங்க
இதுக்கு அடிப்படை எதுன்னா மனம்.
மனம்.
மனத்தினுடைய நிலை என்னன்னா நினைவு, நினைவுனுடைய நிலை என்னன்னா செயல்.
சரி.
இதான் சாமி.
அப்போ நம்ம நினைச்சாதான் அது நடக்கும். அது நினைக்காத
நீ நினைக்காத எதுவுமே நடக்காது. எல்லாமே நீ நினைச்சால்தான் நடக்கும். நீ நினைக்காம இப்போ அங்கேருந்து அம்பத்தூர்லேருந்து இங்கே வந்தேன்னா நீ நினைச்சதால் தான் வந்த, நீ நினைக்கலைன்னா வர முடியாது.
வந்த. ஆமாம் சார்.
அப்போது எல்லா செயலுக்கும் காரணம் மனம் வேணும். மனம் இருந்தால் போதுமானா போதாது, மனத்தில் நினைவு வேணும். நினைவு இருந்தால் போதுமானா போதாது, செயல் வேணும். அப்போ மனம், நினைப்பு, செயல், இது மூணும் சேர்ந்து தான் இயக்கம்.
இயக்கம்.
இந்த இயக்கத்தால தான் அந்த நவகிரகமும் நவதுவாரமும் ஒன்று சேரும்போது துன்பம் இல்லாமல் வாழறீங்க.
தாய் தந்தையர் இருக்காங்க சாமி, அவங்களுக்குன்னு ஒரு அறிவு, ஒரு ஆற்றல் இருக்குது.
சரி சரி
ஆனால் அது பிள்ளைங்களுக்கு வர்றதே கிடையாது.
சரி
ஆனால் மற்ற ஜீவராசிகள் உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது.
சரி
ஆனால் அதனோட அறிவும் ஆற்றலும் அந்த ஜீவராசிகள் அது அதோட சந்ததிக்கு வருது.
சரி.
மனுஷனுக்கு மட்டும் வர மாட்டேங்குது.
ஆ
இதுக்கு என்ன சாமி காரணம்?
மற்ற ஜீவராசிகள்லாம் இயற்கையோடு வாழுது. இப்போ ஒரு புலி குட்டி போட்டதுன்னா அந்த குட்டிக்கு பேரும் புலி தான்.
ஆமாம் சாமி.
புலி குட்டி போ பெரிய புலி இருந்தது, அது குட்டி போட்டது, அது பேரும் புலி தான். அந்த பெரிய புலி எப்படி துணிமணி இல்லாத, வீடு வாசல் இல்லாத, பொண்டாட்டி புள்ள குட்டி இல்லாமல் வாழ்ந்ததோ அப்படியே அது தாய் புலியும் குட்டி புலியும் வாழுது.
ஆமாம்.
அப்போ அது எங்கிருந்து வந்ததோ அதனுடைய இயக்கம், அதனுடைய செயல், அதனுடைய குணம், இது மூணுக்கும் இது த வந்துடுச்சு.
ம். குட்டிக்கு வந்துடுது.
ஆனா இந்த மனிதன் என்ன பண்றான், குழந்தை பிறந்த உடனே ஆயா கிட்ட கொடுக்குறான், இனிமேல் நீ வளங்க, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு. அப்போவே அந்த குழந்தையினோட குணம் கெட்டு போச்சு. ஒரு குழந்தைய பெத்து எடுத்த உடனே மனிதன் சொல்ற விஷயம், இந்த நாட்டில் நீ ராஜாவா வாழணும், நீ மந்திரி ஆகி போகணும், நீ பெரிய இன்ஜினியர் ஆயிடணும், நீ பெரிய டாக்டர் ஆயிடணும், இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லத்தனங்க சொல்ற, இது நல்லது இல்லை, அவனுடைய மனத்தை கெடுக்கிற வழி இது.
இருக்கு.
ஏன்னா அவன் சுயமா வளரவே விடலை, நீ
ஓ ஓ ஓ ஓ புரியுது புரியுது.
சுயமா வளர விடாத அவனுடைய காதுல அதான் மந்திரம் ஓதுவாங்கன்னுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த இளமையில வர குழந்தைக்கு ஓதி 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 உன்னுல இருந்து அவனை மாறுபட்டு வளர்த்துட்ட நீ.
ஆமாம். ஓ,
அப்புறம் அவன் எப்படி உன்ன மாதிரி இருக்க முடியும் சொல்லு?
அருமையா அருமையான விளக்கம் சாமி.
அதனால இருக்க முடியாது. ஒரு தாய் தகப்பன் அப்படின்ற எப்படி இருக்கணும், எதுவா இருக்கணும், அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதை ஒவ்வொரு தாய் தகப்பனும் சிந்திச்சு பார்க்கணும். நான் தாய்ங்க, நான் புல்லு தகப்புங்க, என் புள்ள மாதிரி ஊரில் புள்ள இல்லைங்க, என் பொண்ணு மாதிரி ஊரில் பொண்ணு இல்லைங்க, இங்கேயே நீ அறியாமையில் வந்துட்டேன்னு அர்த்தம்.
ம்
தகப்பன் வந் தாய் வந்து அன்பையும் பாசத்தையும் கலந்து கொடுப்பா ஒரு குழந்தைக்கு.
ம்.
என்ன கொடுப்பா?
அன்பையும் பாசத்தையும்
அன்பையும் பாசத்தையும் கலந்து ஊட்டுவா ஒரு தாய்.
கலந்து. சரி சார்.
தகப்பன் அன்பை மட்டும் ஊட்டுவான்.
ம்
ஏன் தாய் பாசத்தையும் அன்பையும் கலந்து ஊட்டுறா, தகப்பன் அன்பை மட்டும் ஊட்டுறான்னா, தகப்பனுக்கு பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
அந்த பாசத்தை அந்த பிள்ளை மேல காட்டும் போது அந்த பிள்ளை கெட்டு போகும்.
ஓ.
ஆனா தாய் அன்பையும் பாசத்தையும் கலந்து கொடுக்கும்போது அந்த பிள்ளை கெட்டாலும் தகப்பனுடைய கண்ட்ரோல் அது நின்றுடும்.
ம்.
ஆனா தாய் வந்து பாசத்தையும் அன்பையும் கலந்து கொடுக்கணும், தகப்பன் வந்து அன்பை கொடுக்கணும். ஆனா தகப்பன் வந்து ஏதுவோ நம்ம பெரிய அறிவாளி மாதிரி பிள்ளைய எந்த நேரமும் சிடி சிடுன்னு காட்டுறது, எந்த நேரமும் திட்டுறது, எந்த நேரமும் கடிஞ்சிக்கிறது இருந்ததுன்னா அந்த புள்ள கெட்டு போகிறதுக்கு அந்த தகப்பனே வழிவகுத்துன்னுக்கிறான்னு அர்த்தம். ஆனால் ஒத்துக்க மாட்டான்.
இது இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைகிட்ட அந்த அன்பு மட்டும்தான் இருக்கணும், கடிஞ்சல் இருக்கக்கூடாது. எல்லா நேரமும் கடிஞ்சைன்னா ஒரு குழந்தைய அடிக்காத வரைக்கும் அது உன் மேல அன்பு செலுத்தும்.
ம்.
அதை அடிக்க ஆரம்பிச்சுன்னா உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வாய் பேச்சு வந்து அடிக்கிறதை விட கொடூரமா இருக்கும்.
ம்.
அப்போ அந்த குழந்தைகிட்ட எப்பெல்லாம் அன்பை காட்டணுமோ அப்படி அன்பை காட்டணும், எப்பெல்லாம் கண்டிக்கணுமோ அப்படி கண்டிக்கணும். ஆனால் வெறுப்பை காட்டிடக்கூடாது. வெறுப்பை காட்டிட்டீங்கன்னா அது வெறுப்பில் வளர்ந்ததுன்னா அது பின்னாடி நெருப்பு மாதிரி ஆகிடும் அது கட்சியில்.
ஓஹோ.
அதனால் வளர்ப்பை முதல்ல தாய் தகப்பன் சீராக வளர்க்க கற்றுக்கணும். நான் ரொம்ப அன்புங்க, என் குழந்தை மாதிரி யாரும் இல்லைன்னா கெட்டு போகும்போது நீ தான் துன்பப்பட போகிற, உன் புள்ள தான் கெட்டு போக போகிறான். அதனால் அளவு மீறி துன்பத்தை கொடுக்க இன்பத்தை கொடுக்கக்கூடாது, ஆசையை அளவு மீறி வைக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் ரொம்ப அழகாக சொன்னான், பெண்டாட்டி பெருமிழங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. ஏன்னா சுதந்திரமான மனுஷன் நீ, உன் கூட ஒரு துணையை சேர்த்த உடனே உன் சுதந்திரம் அன்னைக்கே போச்சு. ஆனால் அந்த சுதந்திரமாக கூட இருக்கலாம், நீ அடிமையாயிடக்கூடாது. பெண்ணுக்கு அடிமையாயினா உன் வாழ்க்கையே அடிமை தான். நீ எதுக்குமே இனி உபயோகப்பட முடியாது. அவளை கேட்காத நீ எதையுமே தனித்து செய்ய முடியாத ஆயிடுவ. ஆனால் இது உங்கள் ரெண்டு பேரோட கூட பரவாயில்ல, உனக்கு ஒரு புள்ள பிறந்து போச்சுன்னு வச்சுக்கோ, நீ வாழவே நிம்மதி இழந்துருவ. ஏன்னா அந்த ஏர் ஓட்டுவாங்க, ஒரு தடி கொம்பு வச்சுருப்பாங்க. அந்த தடி கொம்புனுடைய முனையில் ஒரு ஊசி மாதிரி ஒரு முள் வச்சுருப்பாங்க. அது அந்த ஏர் ஓட்டும் போது வண்டி ஓட்டும் போது அதனோட தொடையில் அப்படி குத்துவாங்க, மாடு நெளியும். அதுக்கு பேர் சுல்லானி. பிள்ளைகள் ஒரு சுல்லானி. நீ என்னமோ நான் பெத்த புள்ள ரொம்ப அன்பா இருந்து எனக்கு எப்போ உனக்கு அன்பாக போகுது? இனி உன் வாழ்க்கையில் அன்பு ஏது? சம்பாரிச்சு சம்பாரிச்சு அது கொடுத்துக்கினே இருந்தீங்கன்னா அன்பா இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போ நீ நிறுத்தியா அங்கே பகை உருவாயிடும். அதனால எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதுலேருந்து விலகணுமோ அதை விலகணும். எல்லாத்தையும் செய்யறதும் எல்லாத்துலேயும் விலகிறதும் இருந்து இருக்கிறவன் வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்காது, நல்லா இருக்காது.